Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம், அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் வேதபுரீஸ்வரர் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இக்கோயில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு என்ற ஊரில் உள்ளது. திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலமாகும் இக்கோயில். தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயத்தின் இக்கோயில் 240வது தலமாகும். சிவனின் பெயர் வேதபுரீஸ்வரர், அம்பாளின் பெயர் பாலகுஜாம்பிகை அம்மன். இங்கிருக்கும் மூலவர் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். 9 வாசலை கடந்துதான் மூலவரை தரிசிக்க முடியும். விநாயகர், முருகப்பெருமான், பைரவர், திருமால், பிரம்மன், சூரியன் ஆகியோர் இங்கு உள்ள சிவனை வழிபட்டதாக ஐதீகம். இங்குள்ள மூலவர் மீது ரதசப்தமி நாள் மட்டுமின்றி நாள்தோறும் சூரிய ஒளிக்கதிர்கள் விழுவது விசேஷமானது. இவ்வாலயத்தில் 8 கோபுரங்களை ஒரே இடத்தில் நின்று தரிசிக்கலாம். வேதங்கள் வந்து இங்கு பூஜை செய்ததால் இந்த சிவனுக்கு வேதபுரீஸ்வரர் என்று பெயர் வந்தது. தமிழ்நாட்டில் உள்ள பஞ்சபூத தலங்களின் சன்னதிகள் அனைத்தும் இங்கு உள்ளது. இத்தலத்தில் வழிபட்டால் பஞ்சபூத தலங்களுக்கு சென்று வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். இக்கோயிலின் தனி சிறப்பு, நந்தி பகவான் சிவனை நோக்கி இல்லாமல் எதிர்திசையை நோக்கி உள்ளார். சிவபெருமான் வேதத்துக்கு பொருள் ஓதி கொண்டிருக்கும் போது வேறு யாரும் வந்து இடையூறு செய்துவிடக் கூடாது என்று நந்தி பகவான் இப்படி அமர்ந்திருக்கிறார். இங்குள்ள 11 தலை கொண்ட நாகலிங்கத்திற்கு சனிக்கிழமைகளில் ராகுகால நேரத்தில் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நாகதோஷம் விலகும். நாகலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்தால் திருமண தடை விலகும். இங்குள்ள செய்யாற்றின் கரையில் ஒரு சிவனடியார் பனை மரங்களை நட்டார். அவை அனைத்தும் ஆண் பனை என்பதால் பூத்து காய்க்கவில்லை. ஒரு முறை திருஞான சம்பந்தர் இங்கு வந்து பதிகம் பாடியதால் ஆண் பனை அனைத்தும் பெண் பனையாக மாறி பூத்து காய்த்து குலுங்கின. இதுவே இத்தலத்தின் அதிசயமாகும். இந்த தலத்தின் தலை விருட்சம் பனைமரம் ஆகும். இந்த தலத்தின் பனைமரத்தில் பனம் பழங்களை சாப்பிட்டால் குழந்தை பேறு கிடைக்கும். இங்கு வந்து சிவனையும் அம்பாளையும் வழிபட்டால் மனத்துயரு நீங்கும். வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆலயங்களை பற்றி அறிய Aadhi Guru சேனலுக்கு Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.